நெஞ்சை பூ போல் கொய்து விட்டார், முதல்ல பைக்கு இங்க விட்டார்.
ஏதாவது சொல்லுங்க ரமேஷ்.
சொல்றேன் சுரேஷ். அல்லா, அந்த அமௌண்ட் மட்டும் எங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா நானும் சுரேஷும் மறக்காம சவுதியில் இருக்கிற உன் மக்காக்கு பாத யாத்திரையாவே நடந்து வர அல்லா. இவன் எப்போ எழுந்துட்டு நம்ம எப்போ மர்டர் பண்றது? கது வச்சுன்னு வந்து உக்காந்துக்கிறான், அது கூட தெரியாம தூங்கினுக்கிறான். ஹலோ, ஏய் மொட்டை ஒப்பம் கொய்யாக்க மூஞ்சிக்கிறானே அவன.
வாந்தி வருது. எங்க அப்பா பத்தி பேசினா செருப்பால அடிப்பேன்.
அப்ப உங்க அம்மாவை பத்தி பேசட்டுமா?
ரெண்டு செருப்பு பிஞ்சுக்கும். ரொம்ப பண்ற என்ன? பின்னாடி வராதுன்னு சொல்றல, எதுக்கு வர?
ஆமாச்சா, அந்த பொண்ணு அப்படி சிரிச்சிட்டு போகுது.
<laughs> அதெல்லாம் ஒரு தனி கலை மச்சான்.
இந்த ஐடியா நமக்கு ஏன் தோணல?
நைட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வரணும்னு சொல்றான்.
ஓ my God, இந்த காலத்து பொண்ணுங்களாம் டூ ஓ கிளாக்ல வர சொல்றானா?
அப்கோர்ஸ்மா.
அவ்வளவு கல் நெஞ்ச கைவனா அவன்?
கயவன் இல்ல, கிழவன். ஐயோ.
அவன் ஏன்டி அப்ப கல்யாணம் பண்ண? சரி. ஹலோ அண்ணே, எங்கண்ணா இருக்கீங்க? என்னண்ணா ஆச்சு உங்களுக்கு? ஏண்ணா பேச மாட்டீங்க? அண்ணே, நாங்க இருக்கிறவங்க உங்களை சாவிட்டுருமாண்ணே. தைரியமா இருங்கண்ணே, வாயை திறந்து பேசுங்கண்ணே. உங்க வாய்ஸை கேட்டு எவ்வளவு நாள் ஆகுது, பேசுங்கண்ணே. வாயை திறந்து பேசுங்கண்ணே. அண்ணே பேசுங்கண்ணே. யோ பேசியா? இப்ப பேச போறியா இல்ல அசிங்கமா கேட்கட்டுமா? வாய் தரியா? ஏய் சார், ஆயாக்கு உடம்பு சரியில்லை, மருந்து வாங்க கூட காசு இல்லை சார். சின்ன வயசுல இருந்தே நான் திருட ஆரம்பிச்சேன், அது அப்படியே கண்டினியூ ஆகி ஜாப் நல்லா போயிட்டு இருக்கு சார். இப்போ ஆயாக்கு உடம்பு சரியாகி டிக்டாக்ல வீடியோ எல்லாம் போட்டுனுக்குது சார்.
டேய் ஜோக்கர், இவ்வளோ நேரம் யாருக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்னு தெரிஞ்சிருச்சு.
சொல்றா.
இன்னும் ஒரு நிமிஷத்துல நீ இங்க வரல, நீ உயிர் உயிருன்னு சொல்லிட்டு இருந்தியே, அது இருக்காது.
ஆ ஆ டேய் என்ன பண்ணிக்கிறா போட, தூக்கம் வருது.
போச்சு.
நம்ம பார்க்கும் போது தான் ஏன் உள்ள போயிடுறா?
அதுக்கு நீ பார்க்குற மாதிரி இருக்கணும்டா.
ம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.